அருள்தரும் ஸ்ரீ சிவசக்தி சின்ன குலசை முத்தாரம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமை பூஜை ரொம்ப சிறப்பாக தொடங்க போகிறது. அந்த பூஜையை எல்லோரும் பார்த்து மகிழுங்க. இந்த பூஜை நல்லபடியாக தசரா போட்டு வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பித்து இந்த பூஜை வந்து மிக சிறப்பாக நடைபெற்றிருக்குது. இன்றைக்கி மக்கள் கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் எல்லா பேத்துக்கும் கிடைக்கிது. இங்கே பாருங்க, ஆலாத்தி எடுக்கிறாங்க. நம்ம காளிப்பறை லேருந்து பூஜை இன்றைக்கி ஆரம்பம். ஸ்டார்டிங்காக வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஆலாத்தி சூப்பராக எடுத்துகிட்ருக்காங்க. சுடலமலை சாமிக்கு எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப பக்தியோடு ரொம்ப இதோடு பார்த்துட்ருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்த ட்ரிப் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மி. ஏன்னா இன்றைக்கி போக போக வந்து கூட்டம் வந்து சரியான கூட்டம் வந்துடும். இனி சாமியெல்லாம் வந்து எல்லாம் ஆடுறக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், கோ கோயில் தலைமை குருசாமி வந்து ஆடுறாரு. இவர் ஆடினோடனே ரெண்டாவது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் சாமி வர வச்சு எல்லாம் ஆடுவாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான சிறப்பான ஒரு காட்சிங்க. இந்த காட்சியெலாம் வந்து எங்கே போனாலும் கிடைக்காது. பாருங்கள், ரொம்ப அற்புதமானது. ஃபஸ்ட்டு எங்கள் தலைமை குருசாமி ஆடியிருக்காரு. மக்கள்லாம் வந்து ரொம்ப ஆவலோடு பார்த்துட்ருக்காங்க. அந்த சின்ன பையன் பாருங்கள் எப்படி பார்க்குறான்னு, ரொம்ப அற்புதமாக பார்க்குறானுங்களா, ரொம்ப ஒரு ஜம்முன்னு பார்க்குறேன். பார்த்துட்டு இல்லை பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். சாமியில் நீ ஒவ்வொரு ஆளுக்கு சாமி இழுத்து விடுவாங்க. இழுத்துட்டு ஒவ்வொரு சாமியும் சொடலை, கருப்பன், நீலிக்காளி, செங்காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாமிக்கும் அருள் வந்து இழுத்து விடுவாங்க பாருங்கள். அவர் இப்போ ஆடினவர் வந்து கற்பனை க என்னன்னு தெரியலைங்க. அவர் ஒரு சாமி ஆடுறாரு. அடுத்தது செங்காளி, செங்காளிக்கு அருளை ஏற்றி விட்றாங்க. செங்காளி அடுத்தது ஆடுவார். அது முடிஞ்சோடனே ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு இதை ஏற்றி பண்ணி விடுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான இதுங்க. பாருங்கள், இதுங்க கருப்பன் தான். நான் இவரும் ஆடுவேன். எல்லா விதத்துக்கும் சாமி அருளை ஏற்றி விட்டு நல்லா ஒரு அற்புதமான ஒரு இது பார்த்து பண்ணுவாங்க. சரிங்க, வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு சாமி. இவர் நீல்காளிங்க. இவர் ஆடுறவர் வந்து நீலிக்காளி. நீலிக்காளி இந்த பையன் கருப்பு சாமி.
கற்பன் வந்து இறங்குறாரு. இவருக்கு நீலிக்காளி ஆடிட்டு இருக்காரு, செங்காளி ஆடிட்டு இருக்குது, கருப்பன் எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? பாருங்க செங்காளி ஆட்டத்தை பாருங்கள். இவர் வந்து சுடலமலை சுடலமலை சாமி. இவர் இவர் க அருள் வந்து ஆடுறாரு. ஒவ்வொருத்தர் ஆடுறதை பாருங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் அப்படி இந்த மாதிரி தலைமை குருசாமி வந்து இழுத்து விடுவார். இவரும் கருப்பன், கருப்பன் இது கருப்பனுங்க அவர். இவரும் கருப்பன் தான். சரிங்களா? ஒவ்வொரு ஆளுக்கு சாமி இழுத்து விடுவாங்க. விட்டு ஒவ்வொரு இதுவும் முடிஞ்சோடனே லாஸ்ட்டில் எல்லாத்துக்கும் அந்த அருள்வாக்கோட துண்ணூறு கொடுத்து இது பண்ணுவாங்க. சரிங்களா? ஆமாம், இந்த வீடியோலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இருங்க. சரிங்களா? நீ ஆடுறதை பார்க்கலாம் நம்ம.
ஆ
ஆள்
ஓடியா ஓடியா
ஆ.
வேப்பலை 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 மல்லிகைப்பூ கொடுங்க.
குங்குமம் கொடுங்க.